அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் மீனம் கன்னிராசி அன்பர்களுக்கு நல்ல தலைப்பில் பயனுள்ள தகவலை காண்போம். கன்னிராசியில் கேது பகவான் சித்திரை நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் சஞ்சாரம் செய்கிறார். மீன ராசியில் ராகு பகவான் ரேவதி நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இந்த ராகு கேது நிழல் கிரகங்கள் கோச்சாரத்தில் ஒரு ராசியில் வரும்போது அந்த ராசியை கிரகணம் பிடித்து இருள் சூழ்ந்து விடுவார்கள். தற்போது கன்னிராசியும் மீனராசியும் இருளில் தத்தளித்து கொண்டிருக்கிறது. ஒரு நல்லது நடக்க மாட்டேங்குதே அப்படின்னு மீனம் கன்னிராசிக்காரர்கள் புலம்புவதை காண முடிகிறது. மனதிற்கு பிடிக்காத விஷயங்களை கன்னி மீனராசி அன்பர்கள் தவிர்த்து விடுங்கள். சுப பலன்கள் ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்கும். ராகு போல கொடுப்பவரும் இல்லை, கேது போல கெடுப்பவரும் இல்லை என்று காலங்காலமாக பழமொழி சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிழல் கிரகங்கள் மனித வாழ்வில் பெரும்பாலும் துன்பங்களையே கொடுக்கக்கூடியது. ராகு போல கொடுப்பாரும் இல்லை, கேது போல கெடுப்பாரும் இல்லை என்று பழமொழி இருந்தாலும் இந்த இரண்டு கிரகங்களும் நிழல் கிரகமாக இருக்கும்போது பெரும்பாலும் துன்பங்களையே கொடுக்க கடமைப்பட்டுள்ளது. முதல் ஒளி பொருந்திய சூரிய சந்திரனையே ஒளியை மறைத்து கிரகணம் பிடித்து விடுவார்கள். கோச்சாரத்தில் ராகு கேது வரும் வீடுகள் ஒளி இழந்து இருள் சூழ்ந்து வேதனையும் மனக்குழப்பங்களையும் கொடுத்து தனிமைப்படுத்தி விடுவார்கள். இந்த ராசியில் பிறந்தவர்கள் தற்போது எதை சொன்னாலும் ஒரு இனிமையாக, ஆறுதலாக, சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக கன்னிராசிக்கும் மீனராசிக்கும் இருக்காது. சுய ஜாதகத்தில் ராகு கேது நல்ல நிலையில் உள்ளவர்களுக்கு எல்லா சுகபோகங்களும் வசதி வாய்ப்புகளும் கண்டிப்பாக கிடைக்கும். ராகு கேது சொந்த வீடு இல்லாத கிரகங்கள். எந்த வீட்டில் அமர்கிறார்களோ அந்த வீட்டை தன்னுடைய சொந்த வீடாக பாவித்து அந்த வீட்டினுடைய கிரகத்தினுடைய காரகத்துவங்களை வழங்கக்கூடியவர்கள். பின்னோக்கி சுற்றி கொண்டிருப்பவர்கள் நேர் நேராக 180 டிகிரியில் சமசப்தம பார்வையில் இந்த இரு கிரகங்களும் பின்னோக்கி சுற்றி கொண்டிருப்பவர்கள். ராகு பகவானை விட கேது பகவான் கெடு பலன்களை தர வல்லவர். பற்றற்ற நிலையில் அடுத்தடுத்து எதையும் சிந்திக்க விடாமல் சுகபோகத்தை ஒதுக்கி தள்ளிவிட்டு கோயில் விசேஷங்கள், பற்றற்ற நிலையில் ஆன்மீக பயணம், பாத யாத்திரை, கிரிவலம், நிறைய கோயில்களும் செல்வது, தாடி வளர்ப்பது, மொட்டை அடிப்பது, இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் கேது பகவான் கொடுக்கக்கூடியவர். எதிர்மறை சிந்தனை, எதிர்மறை எண்ணங்கள், வாழ்க்கையில் எல்லாம் அனுபவித்து முடித்தவர் போல பேசிக்கொண்டிருப்பது, நடக்காது, இனி வாழ்வில் முன்னேறவே முடியாது, குதர்க்கவாதமாகவே பேசுவது, யாரிடமும் பேசாமல் மௌனமாக வீட்டிலேயே தனித்து ஒதுங்கி இருப்பது, அதிகமாக யோசித்து யோசித்து தலையில் பெரும் சுமையை சுமப்பது, அனுசரிக்கும் தன்மை இல்லாத தான் நான் என்ற கௌரவம், பற்றற்ற ஞான நிலையை கொடுப்பவர் கேது. இப்போ கன்னிராசியில் பிறந்தவர்கள் பற்றற்ற நிலையில் எதை சொன்னாலும் ஏற்றுக்க மாட்டார்கள். ஞானியை போல் எதிர்காலத்தை பற்றி நடக்காது, இனி வாழ்வில் முன்னேறவே முடியாது அப்படின்னு பெரும்பாலும் இளைஞர்கள் முதல் பெரியோர்கள் வரை உங்கள் வாயில் பேச்சுக்கள் வரும். பேச ஆரம்பித்து விட்டீர்கள். ஏன்னா சித்திரை நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் கேது பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். முழுமையாக என்ன இருள் சூழவில்லை. மாசி மாதத்தில் முழுமையாக இருள் சூழ்ந்து விடும். ராகு பகவான் மீனராசியில் அமர்ந்திருக்கிறார். ராகு பகவான் என்பவர் வாழ்க்கையில் யோகம் வேண்டும், கோடி கோடியாக பணம் சம்பாதிக்க வேண்டும், காவி உடுத்தி சந்நியாசம் சென்றவர்கள் கூட பொன் பொருளாசை விடவில்லை. கோடி கோடியாக பணம், கிலோ கணக்கில் தங்கம். ஒன்றும் இல்லாதவரை குபேரனாக்குவார் ராகு. உயர் பதவி, அதிகார பதவி, ஆளுமை செய்யக்கூடியவர் ராகு. சமூக விரோத செயல், கள்ள கடத்தல், அரசுக்கு விரோதமான செயல்களையும் ஈடுபடுத்தக்கூடியவர். கசப்பான நிகழ்வுகளும் ராகு பகவான் கொடுத்து விடுவார். மனிதனின் எண்ணம் சிந்தனைக்குள் புகுந்து பேராசையை கொடுத்து இன்னும் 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 என்று அனைத்தையும் அனுபவித்து அவஸ்தைக்குள்ளாக்குவது ராகு பகவானுடைய வேலை. கடைசியில் பார்த்தீங்கன்னா தெருக்கோடியில் நிறுத்தி விடுவார். என்னப்பா இவ்வளோ பணம் சம்பாரித்த, இத்தனை அடுக்கு மாடி கட்டினேன், எத்தனை வண்டி வாகனங்கள் வைத்திருந்த, இப்போ என்னடானா நடு வீதியில் நிற்கிற, எல்லாம் என்னாச்சு அப்படின்னு நிறைய பேரை கேட்டிருக்கோம், நிறைய பேரை பார்த்துருப்போம். திடீர்னு பணக்காரராக்குவதும் திடீர்னு தெருக்கோடியில் நிறுத்துவதும் இந்த ராகு பகவானுடைய சுய ரூபம்.
மீன ராசியில் ராகு பகவான் அமர்ந்திருக்கிறார். மீனராசி அன்பர்கள் பெரும்பாலும் நீங்கள் மனதிற்கு பிடிக்காத விஷயங்களை தவிர்த்து விடுங்கள். அகலக்கால் வைத்து ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் வைத்துக்கிட்டு கொஞ்சமாக இருக்கிற கடனை பெரிய அளவு வாங்கி கடன் மேல் கடன் வாங்கி மாட்டிக்காதீங்க. ஜென்ம ராசியிலே ராகு பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது ஆசையை தூண்டுவார். சுய கட்டுப்பாடு கண்டிப்பாக தேவை. நேர் ஏழாம் வீட்டிலே கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். மீனராசி அன்பர்கள் கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். ஏன்னா ஏழாம் இடம் கேது அமர்ந்திருக்கும் பொழுது திருமணம் செய்தவர்கள் கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் சில கருத்து வேறுபாடுகள் வந்தே தீரும். அவர்கள் வந்து கோயில் குளமாக சன்னியாச வாழ்க்கையை தொடங்கக்கூடியதாக இருக்கும். நீங்கள் வந்து டிஸ்டர்ப் பண்ணும்போது, அவர்களை கோபப்படுத்தும் போது சண்டை சச்சரவுகள் கண்டிப்பாக மீனராசி அன்பர்களுடைய குடும்பத்தில் வரும். அதனால் கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு இல்லாமல் பார்த்து கொள்வது நல்லது. நண்பர்கள் உறவினர்களை விட்டு கொஞ்சம் தள்ளி இருப்பது நல்லது. பெரும்பாலும் உள்ளூரிலே வேலை தொழில் செய்வது நல்லது. 12வது வீட்டிலே சனி பகவான் அமர்ந்தாலும் பெரும்பாலான மீனராசி அன்பர்களுக்கு வெளியூர் வெளியிடம் வெளிநாடுகள் சார்ந்த வேலை தொழில் வாய்ப்புகள் அமையும். நேர் ஏழாம் வீட்டிலே கேதுபகவான் அமர்ந்திருக்கும் பொழுது நீங்கள் எதிர்பார்த்தது போல் வெளிநாடு போனாலும் பெரும்பணம் சம்பாதித்து வீட்டுக்கு கொண்டு வர முடியாது. ஆணிக்கும் தீனிக்கும் சரியாக போயிடும். மீனராசி அன்பர்கள் உள்ளூரிலே வேலையும் தொழிலும் செய்வது நல்லது. கன்னி ராசி அன்பர்கள் நேர் ஏழாம் வீட்டிலே ராகு பகவான் அமர்ந்திருக்கிறார். ராகு என்பவர் ஒரு வீட்டில் அமரும்போது அந்த வீட்டை விரிவுபடுத்தி விடுவார். இப்போ வந்து கணவன் மனைவிக்குள் சண்டை கட்டாதீங்க. கல்யாணம் ஆனவர்கள் கணவனாக இருந்தால் மனைவி வழியில் ஆதாயம் உண்டு, மனைவியாக இருந்தால் கணவன் வழியில் ஆதாயம் உண்டு. இப்போ வந்து சண்டை கட்டி பிரிந்தீங்கன்னா வரக்கூடிய ஆதாயம் குறையும். நேர் ஏழாம் வீட்டிலே ராகுபவன் அமர்ந்திருக்கும் பொழுது பெண்களை கோபப்படுத்தாதீர்கள், மனைவியை திட்டாதீர்கள். சண்டை வரும், பிரச்சனை வரும், அப்புறமேட்டி பிரிவு ஏற்படும். ஏழாம் வீட்டில் ராகுபவன் இருக்கும்போது வெளிநாடு பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு, வெளிநாடு பணம் கன்னிராசி அன்பர்கள் சம்பாதிக்கலாம். அதற்கு அறிவாற்றலை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். என்ன செஞ்சால் வெளிநாட்டிலேருந்து பணம் வரும் அப்படின்னு கன்னிராசி அன்பர்கள் உங்களுடைய புத்தியை செயல்படுத்துங்க. அறிவாற்றலை பெருக்கிக் கொள்ளுங்கள். கன்னிராசி அன்பர்களுக்கு வெளிநாடு பணம் இன்னொரு 15 மாத காலம் ஏழாம் வீட்டில் ராகுபவன் அமர்ந்திருக்கும் பொழுது வெளிநாடு பணம் நீங்கள் கண்டிப்பாக எண்ணலாம்.
உங்களுடைய வசதி வாய்ப்புகள் பெருக்கலாம். அதற்குண்டான வாய்ப்புகளை ஏழாம் வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய ராகு பகவான் கன்னிராசி அன்பர்களுக்கு கொடுத்தே தீர்வார். ஒரு நல்லது நடக்க மாட்டேங்குது, வாழ்க்கையில் பிரச்சனையாக வருதே அப்படின்னு புலம்பி கொண்டிருக்காதீர்கள். ராகு கேது என்றாலே நிழல் கிரகங்கள். நிழல் போல் மனிதனுடைய எண்ணத்தில் சிந்தனையில் புகுந்து குழப்பி விட்டு விடுவார்கள். அப்புறம் பெரிய ஒரு 100 கிலோ மூட்டையை தலைமையில் வைத்து தினந்தோறும் சுமப்பது போல் ஒரு நாளுக்கு ஒரு நாள் கஷ்டங்கள் அதிகமாகி கொண்டே போய்விடும். மீனம் கன்னிராசி என்பர்கள் உங்கள் மனதிற்கு பிடிக்காத விஷயங்களை தவிர்த்து விடுங்கள். தேவையில்லாத வேலியில் போகிறத எடுத்து வேட்டியில் விட்டுக்கிட்டு குத்துதே கொடையுதே கடிக்குதேன்னு அல்லல் பட வேண்டாம். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். என்னுடைய ஜோதிட கணிப்பிற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நண்பர்களே, நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.